கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத் இருக்கின்றது, அது மிக அபரிமிதமானது. சென்ற வாரம் ஜும்மாவிலே நாம் கணவனுக்கு ஓர் உபதேசம் என்ற தலைப்பிற்கு சில செய்திகளை பேசினோம். அந்த அடிப்படையில பலர் நம்மள்ட்ட நீங்க நிறைய அறிவுரைகள்லாம் சொன்னீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். ஆனா அதே மாதிரி மனைவிக்கு செய்ய வேண்டிய உபதேசத்தையும் நீங்க செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரு பல குறைகளை சொல்றாங்க. தங்களுடைய குடும்பங்களில் உள்ள தங்களுடைய மனைவிக்கும் அவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கு. அன்பான பெருமக்களே, இந்த விஷயத்துல நாம உபதேசம் செய்யணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு 90%, இன்னும் சொல்ல போனால் 95% பெண்கள் கணவனுக்கு கட்டுப்படாதவர்களாக, கணவனை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக, கணவனை மதிக்காதவர்களாக, கணவனை மனதை வேதனைப்படுத்தக்கூடிய பெண்களாகத்தான் இன்றைய காலகட்டத்தினுடைய பெண்கள் ஆகிவிட்டார்கள் என்று நம்மால் சொல்ல முடியும். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த ஈமானுள்ள பெண்களை தவிர. அன்பான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அதுல சிற்றின்ப பொருள் தான். அது சீரானது, சிறந்தது, உகந்தது அப்படின்னு சொன்னா மர்அத்து சாலிஹா. குல்லு துன்யா மத்தாஹும் அல் மத்தாஉ துன்யா மர்அத்து சாலிஹா. உலகம் எல்லாமே சிற்றின்ப பொருள் தான், அதில் சிறந்தவள் சீரானவள் என்று சொன்னால் அது மர்அத்து சாலிஹா, நல்ல சாலிஹான மனைவி என்பதாக சொல்வார்கள். அன்பான பெருமக்களே, சாலிஹான மனைவி என்று சொன்னால் யார்? சாலிஹாத்து சாலிஹான பெண்கள் காணித்தாத்துன், கட்டுப்படக்கூடியவளாக இருப்பார். யாருக்கு? கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு நாம நிறைய விஷயங்களை மனவேதனையோட தான் பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருக்கின்றோம். அன்பான பெருமக்களே, சிறந்த மனைவியை சொல்லும் பொழுதெல்லாம் அது ஒரு ஆண்மகனுக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம் என்பதாக சொல்வார்கள். ஒரு பெண்ணை பொக்கிஷம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படி சொன்னா அந்த பெண் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனிக்கணும்.
நல்ல பெண் என்பக்கூடியவன் யாரு அப்படின்னு சொன்னா, சல்லத்து ஹம்சஹா, ஐங்கால தொழுகைகளை சரியா தொழுவார். ஐங்கால தொழுகைய சரியா தொழுகிறதுனா என்ன தெரியுமா? நேரம் கிடைக்கும் போது தொழுகிறது இல்லை. நேரம் கிடைக்கும் போது நீங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சமையலை முடிச்சுட்டு தொழுகுவோம் அப்படி சொல்லக்கூடிய எந்த பெண் இல்லை. கரெக்டான நேரத்துல தொழுகணுங்கிறதுக்காக வேண்டி சீக்கிரம் சமையலை முடிச்சு, சரியான நேரம் 12:30 மணிக்கு பாங்கு சொல்றாங்க, 12:45 பாங்கு சொல்றாங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல நம்ம தொழுகிறோம் அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரம் என்ன செய்வார், சமையலை முடிப்பார். ஆனா இன்னைக்கு கால சூழ்நிலையில 1 மணிக்கு சீரியல் போடுறாங்க, அந்த சீரியலை பாக்குறதுக்காக வேண்டி சீக்கிரம் சமைக்கிற பெண்களை பார்க்கலாம், அல்லது அந்த சீரியலை பார்த்து முடிச்சுட்டு சமைக்கிற பெண்களை தான் இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட பெண்கள் சாலிஹான பெண்களான்னு சொன்னா அவங்க சாலிஹான பெண்கள் இல்லை. யார் தொழுகையை முன்னிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு சீக்கிரமாக தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஆரம்ப நேரத்துல தொழுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெண்ணு தான் சிறந்த பெண் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, சாமத்து ஷஹுரஹா, அவள் ரமலானுடைய காலங்களிலே நோன்பை தவறாமல் வைத்து விடுவார். தனக்கு nonbu இல்லாத நாட்களை தவிர மற்ற நாட்களில் அவள் nonbu இருப்பதில் எந்த குறையும் செய்ய மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு, தன்னுடைய மர்மத்தை பாதுகாக்கக்கூடியவளாக இருப்பார். தன்னுடைய மர்மத்தை பாதுகாக்கிறதுன்னு சொன்னா கணவன் அல்லாத யாருடனும் உறவு வச்சுக்க மாட்டா, விபச்சாரம் செய்ய மாட்டா. இன்னும் இதற்கு கீழ் நிறைய செய்திகள் எழுதுறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் கணவன் அல்லாத மற்ற ஆண்களுடன், தனக்கு மஹரம் அல்லாத ஆண்களுடன் பேசக்கூட கூடாது. அவதான் சாலிஹான பெண். இன்னைக்கு அந்த மாதிரி பார்க்க முடியுதா? இன்னைக்கு பார்க்க முடியுதா? யோசனை பண்ணி பாருங்க. இந்த நம்முடைய மார்க்கம் ரொம்ப தெளிவான மார்க்கம், அழகான முறையில எல்லா விஷயங்களையும் அற்புதமா சொல்லிக் கொடுத்திருக்குது. அந்த அடிப்படையில ஒரு ஆண் அந்நிய பெண்ணிடம் பேசுவதையும் ஒரு பெண் அந்நிய ஆண்களிடம் பேசுவதையும் வன்மையாக கண்டிக்கின்றது. இன்னும் சொல்றாங்க, ஒரு பெண் எந்த காரணத்தை கொண்டும் அடுத்த ஆண்கள்கிட்ட வளைந்து நெளிந்து குழைவா பேசக்கூடாது. குழைவா பேசுறதுன்னா என்ன? உதாரணமா ஒரு போன் வருதுன்னு வைங்க வீட்டுக்கு, வீட்டுக்காரரு அவருடைய நண்பரோ அல்லது வேற யாரோ கடைக்காரவங்களோ கடன் கொடுத்தவங்களோ யாரோ ஒருவர் போன் பண்றாங்க, அவர் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அல்லது வெளியில போயிட்டாரு, போனை வீட்டுல வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த போனை எடுத்து பேசுனா யாருன்னு நமக்கு தெரியலன்னு வைங்களேன். ஒரு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தெரியல யாருன்னு, போன் வருது, போன்ல எங்கம்மா அவர்கள் அப்படின்னு கேட்கிறாரு சொன்னா, நீ கடுமையா தான் பேசணுமா. கடுமையானா அதட்டிச்சுட்டு தான் பேசணுமா. அது யாரா இருந்தாலும் சரி, யாராவது வந்து கதவை தட்டினாலுமே கூட என்ன செய்யணும்? வெளியே நிற்கிறது ஆண் மகன் என்று சொன்னால் கடுமையான முறையில பேசணும். கடுமையான குரல்னா அதாவது வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்சு பேசாம, யார் வேணும் உங்களுக்கு, எங்க வந்திருக்கீங்க, அவ வீட்டுல இல்ல, அவ வீட்டுல இருக்கும்போது வாங்க அப்படின்னு வெளியே பத்து விட்டுறணும். அப்படி இல்லைன்னு சொன்னா போன் வந்துச்சுன்னா கூட போன்லையும் குரலை கடுகடுப்பாக வைத்துதான் பேசணும். நிறைய வீடுகள் என்ன நடக்குது தெரியுமா? பேசும்போது போன்ல பேசும்போது தன்னுடைய குரல் அழகாக தெரியணுங்கிறதுக்காக வேண்டி மெல்லிய குரல்ல அழகா பேசணும். சாதாரணமா பேசினா கூட அப்படி பேச மாட்டாங்க. போன்ல பேசும்போது சொல்லுங்க, யார் நீங்க, யாரா இருந்தா உங்களுக்கு என்ன, யார் நீங்கன்னே கேட்க கூடாதுன்னு சொல்லுது மார்க்கம். ஒரு அந்நிய ஆணை யார் நீங்கன்னு கேட்கக்கூடாது. ஒரு பெண் போன் பண்றா உங்களுடைய கணவருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? கேட்கணும். நீங்க யாரு, எதுக்கு போன் பண்றீங்க, இவங்க நம்பர் எப்படி கிடைச்சிட்டு உங்களுக்கு? இந்த விஷயத்துல கடுமையா நடந்து கொள்ளணும். அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு அந்நியா இன்னைக்கு பாருங்க, இந்த வியாபாரம் பண்ணி வர்றாங்கல்ல, காய்கறி வியாபாரம், துணி வியாபாரம், நிறைய வியாபாரங்கள் இன்னைக்கு வாகனத்துல ஊர்ல நிறைய மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களிடத்தில் எல்லாம் ரொம்ப ரொம்ப தன்மையா மென்மையா, சும்மா கொஞ்சம் 10 ரூபாய் குறைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குறைச்சு அப்படி குழஞ்சு நெளிஞ்சு பேசக்கூடியவங்க எல்லாம் பார்க்கிறோம். இன்னும் சில இடங்கள்ல காய்கறிய வாங்கிட்டு ஒரு கத்திரிக்காய் எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னு சொல்லி செய்வாங்க, வேணும்னு எடுப்பாங்க. அந்த காய்கறி வியாபாரிக்காரன் கையை தட்டி விடுறான், கைய தட்டி விடுறான். அது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? அதை பெண்கள் பெரிதாக எடுத்துக்கொள்றது இல்லை. சர்வசாதாரணமா ஒரு கத்தரிக்காய்க்காக, ஒரு சாதாரண ஒரு பொருளுக்காக இன்னொருவனுடைய கை நம் மீது படுகின்றது என்று சொன்னால் அது நரக நெருப்பு என்பதாக சொன்னார். இன்னொரு செய்தி தெரியுமா உங்களுக்கு? ஒரு வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கூட்டு குடும்பமா இருக்கிறாங்க. கணவனுடைய உறவுக்காரவங்க, கணவன் கூட பிறந்த தம்பிகள் கூட இருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த தம்பிகளிடத்தில் கூட மென்மையாகவோ வளைந்து நெளிந்து குழைந்தோ பேசக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. அப்படி ஒரு வீட்டுல கணவன் இல்ல வெளியே போயிட்டாரு, வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் போயிட்டாருன்னு சொன்னா, கொழுந்தனார் மட்டும் இருக்கக்கூடிய வீட்டுல ஒரு பெண் தனியா இருக்கக்கூடாதுன்னு மார்க்கம் ரொம்ப வன்மையா கண்டிச்சு சொல்லுது. அதை பத்தி ஒருத்தர் விசுவாசம் கேட்கும் போது சிலவாசம் சொல்றாங்க, அது நரக நெருப்புக்கு சமம் என்பதாக சொல்லுது. அப்ப இந்த அளவுக்கு மார்க்கம் வன்மையா சொல்றதுன்னு சொன்னா இந்த இடத்துலதான் இந்த ஹசனத்து பருஜஹா தன்னுடைய மானத்தை பாதுகாப்பாள் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் அந்நிய ஆண்களிடம் குலைந்து நெளிந்து பேசுவது கூட தன்னுடைய கற்பை இழந்ததற்கு சமமாக ஆகிவிடும். ஷைத்தான் அங்கதான் வந்து நிக்கிறான், ஷைத்தான் அங்கதான் நிக்கிறான். இந்த மாதிரி குலைந்து நெளிந்து பேசக்கூடிய பெண்களை தான் வக்கிர புத்தி உள்ள ஆண்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பேச்சை வச்சை கண்டுபிடிச்சிருவாங்க. பெண்ணுடைய சிந்தனை என்ன, அவள் என்ன நினைக்கிறா அப்படிங்கிற செயல்பாடுகளை. அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த இடத்துல நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து அப்படிப்பட்ட பெண்களை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொன்னாங்க, இதா நல்லற அலைஹா சர்ரத்துஹு, அவளை கணவன் பார்க்கிறான்னு சொல்லுங்களேன். வீட்டுக்கு வர்ற போது கணவன் பார்க்கத்தானே செய்வாரு. முதல்ல பார்க்கிறான்னு சொன்னா அவனுடைய உள்ளத்தை குளிர வைப்பார், பார்வையிலேயே சந்தோஷப்படுத்துவார். அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு கணவன் வீட்டுக்கு வர்றான் அப்படின்னு சொன்னா அவன் எந்த சூழ்நிலையில வர்றான், எந்த சிந்தனையில வர்றான் அப்படிங்கிறத நாம தான் என்ன செய்யணும், யூகிச்சு அதற்கு தகுந்தாற் போல கணவனை நாம் மகிழ்வுபடுத்த வேண்டும். நம்ம மனைவியை பார்க்கும் பொழுதே உள்ளத்தில் ஒரு விதமான அன்பு ஏற்பட வேண்டும், ஒரு விதமான காதல் உண்டாக வேண்டும். அப்படித்தான் உங்களுடைய பாடம் பார்வை இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது. இன்னைக்கு யார் வீட்டுக்குள்ள போகும் பொழுது நம்ம மனைவியை பார்த்த உடனே, நம்ம மனைவி எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வருது. இன்னைக்கு நிறைய வீடுகள்ல மனைவியை சந்தோஷமா பார்க்கக்கூடிய அந்த சிந்தனையும் ஆண்களிடத்துல இல்ல. கணவன் வீட்டுக்கு வந்தா ஒரு அன்பான பார்வையோடு, ஒரு அன்பான இன்முகத்தோடு கணவனை வரவேற்க வேண்டும் என்ற சிந்தனையும் பெண்களிடத்தில் இல்லை என்ற காரணத்தினால்தான் இன்று என்ன இல்லை, ஒரு விதமான குழப்பமும் ஒரு விதமான மன நிம்மதியின்மையும் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால பார்க்க முடிகின்றது. அதற்கு அடுத்ததாக சொல்கின்றார்கள், இதா ஆமுர அத்தாஅத்துஹு, கணவன் அவளுக்கு எதையாவது ஒரு வேலையை ஏவினார். கணவன் ஒரு வேலையை செய்ய சொல்றான், அப்படி செய்ய சொல்றான்னு சொன்னா அதற்கு அவள் கட்டுப்பட்டு செய்து முடிப்பாள். இன்னைக்கு இந்த விஷயத்துல ரொம்ப பொதுவோக்கான ஒரு வாழ்க்கை தான் எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கக்கூடிய இதை பார்க்கணும். ஒரு காலம் இருந்துச்சுங்க, ஒரு காலம் அற்புதமான பொற்காலம். அந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போயிருச்சு.
கணவன் தொழுதுட்டு வீட்டுக்கு போனாருன்னு சொன்னா அவருக்குண்டு என்ன மரியாதை இருக்கும், எவ்வளவு பாசமான வார்த்தைகள் இருக்கும், எவ்வளவு அன்பான காதலோடு பேசக்கூடிய மனைவிகள் இருப்பாங்க. அவர் உணவு உண்ணுவதற்காக அமரும் பொழுது அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து அந்த தட்டுகளை எடுத்து வச்சு பரிமாறி அந்த கணவனை மகிழ்விக்கக்கூடிய மனைவிகள் வாழ்ந்த காலங்கள் எல்லாம் மலையேறி போய் இன்னைக்கு கால சூழ்நிலை என்ன தெரியுமா, எடுத்து வச்சிடுறாங்க. நான் இதெல்லாம் சொல்றதை பார்த்துட்டு ஒருவேளை அதிர்ச்சி வீட்டுல இப்படிதான் இருப்போம்னு நினைக்காதீங்க. நான் சாதாரணமா சொல்றேன், எல்லார் வீட்லயும் அல்லாவுடைய அல்லாஹ் இல்ல மாஷா முதல்ல சொல்லிட்டேன், அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு நிறைய வீடுகள்ல பாருங்களேன், புதுசா கல்யாணம் ஆகி வர்ற வீடுகள்ல ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. போக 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 மரியாதையெல்லாம் தேஞ்சு போயிருது, என்ன அன்பு குறைந்து போகின்றது, பாசமான வார்த்தைகள் இல்லாம போயிருச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்க கையில வச்சிருக்கக்கூடிய மொபைல் தான் காரணம். ஒரு கணவன் வீட்டுக்குள்ள வர்றான்னு சொன்னா திரும்பி கூட மனைவி பார்க்கறது இல்லைங்க, திரும்பி கூட பார்க்கறது இல்லை. நகைச்சுவையாக சில செய்திகள் இப்படி சொல்லுவாங்க. கணவர் வந்து என்ன ஒரு எப்பவுமே வீட்டுக்குள்ள நுழையும் போது மொபைலை பார்த்துக்கிட்டே வர்றது. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீட்டுல இருக்கிற மனைவி ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், அத்தா ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு மொபைல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனக்கு தேவையான பிடிச்சதமா நான் பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு கணவன் என்ன செய்வாராம், டெய்லி வரும்போது மொபைல் பார்த்துக்கிட்டே தான் வருவார், மனைவி மொபைல பார்த்துக்கிட்டே தான் இந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கணவர் வேலையை முடிச்சுட்டு வர போகும்போது அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல போய் விழுந்துட்டாராம். நான் வீட்டு நுழைவுக்கு பதிலா பக்கத்து வீட்டுல போய் நுழைஞ்சிட்டாரு. பக்கத்து வீட்டுக்கார அம்மா மொபைல பார்த்துக்கிட்டே வந்தது யாருன்னு தெரியாம சாயாவை எடுத்து கொண்டு போய் கொடுத்தாச்சு. சாயாவை இந்த அம்மா இவர் என்ன செய்யறாரு, மொபைலை பார்த்துக்கிட்டே குடிக்கிறாரு. ஆனா சாயா இன்னைக்கு ருசியா இருக்கிற மாதிரி தெரியுது, இது நம்ம வீட்டு சாயா மாதிரி இல்லையேன்னு தோணல. ஆனா இன்னைக்கு சாயா நல்லா இருக்குங்கன்னு சொல்லிட்டு ருசிச்சு குடிக்கிறாரு. சாயா குடிச்சு குடிச்சிட்டு கிளாஸையும் வச்சுட்டாரு. வச்சு அந்த அம்மா மொபைல் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கு, இவரும் மொபைலை பார்த்துக்கிட்டு சாயா குடிச்சு முடிச்சுட்டாரு. கொஞ்ச நேரத்துல ஒரிஜினல் புருஷன் உள்ள வந்துட்டாரு. கொஞ்ச நேரத்துல ஒரு இது வந்து நகைச்சுவையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கால சூழ்நிலை இருக்குது. அன்பிற்குரிய பெருமக்களே, பல சமயங்கள்ல திருமணத்தினுடைய பயான்ல இந்த மாதிரி நகைச்சுவையா சொல்றது உண்டு. கணவர் என்ன செஞ்சாரு, இஷாவை தொழுதுட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே பாக்குறாரு, மனைவி டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீரியல்ல ரொம்ப சீரியஸா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீரியலை அழுகுற காட்சி, அந்த கதாநாயகனுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, அதுல மூழ்கி போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிறது கூட தெரியல. அப்ப வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை என்ன செய்தாரு, பசிக்குது, சீக்கிரம் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னா, சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டு வர்றதுக்குங்கள கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு. விளம்பரம் வந்த உடனே வேக வேகமா போய் சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டு வந்து பார்த்தா சப்பாத்தி கருப்பா இருக்கும்.
என்னடா சப்பாத்தி கருப்பா இருக்குன்னு வேகமா என்ன செய்யறாரு, அடுப்பா கல்ல போய் பார்த்தா தோசை கல்ல திருப்பி போட்டு சொல்லிருக்கிறாங்க, அவசரத்தை சுட்டு கொடுத்துருக்கிறாங்க. இது போன்ற நகைச்சுவையா சொன்னாலும் இன்னைக்கு காலகட்டங்கள்ல குடும்பங்கள்ல இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. மனைவி கணவனுக்கு சரியான முறையில மரியாதையான முறையில நடந்து கொள்வதில்லை. ஏதாவது ஒன்று ஏவினால் பக்கத்துல தானே இருக்கு, எடுத்துக்கிறதுங்களேன், ஒரு சார்ஜர் எடுத்துக் கொடு, ஒரு மொபைல் எடுத்துக் கொடு, இது தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னா கூட இது போன்ற வார்த்தைகளை சொல்லக்கூடிய மனைவிகள் இப்பொழுது உருவாகிவிட்டார்கள். அதான் நான் சொன்னேன், ஒரு பொற்காலம் இருந்தது, மனைவிமார்கள் எல்லாம் கணவனுக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் இன்றைய காலத்தில் அப்படி இருக்கான்னு கேட்டா இல்ல பெருமக்களே. அப்படிப்பட்ட இந்த மனைவிகளை பற்றி அடுத்து சொல்றாங்க, இதா காப அன்ஹா ஹஃபிலத்துஹு, கணவன் இல்ல வெளியூருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா கணவனுடைய பொருட்களையும் கணவனுடைய சொத்துக்களையும் கணவனுடைய பிள்ளைகளையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு சேர்த்து தன்னுடைய கற்பையும் பாதுகாக்கணும். இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு, அந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு மார்க்கம் நமக்கு சொல்லிருக்குதுன்னு பாருங்க. ஏன் சொல்றேன்டா, ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் ஒரு நாருக்கி ஒரு ஜன்னத்துக்கு சொன்னார். ஒரு பெண்ணை பார்த்து உன்னுடைய கணவன் எப்ப சொன்னாங்கன்னா, ஒரு பெண் வந்தாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் பிரச்சனை ஆகி போச்சு, அவர் ரொம்ப பேசுறாரு, அவருடைய பேச்சு எனக்கு பிடிக்கல, அதனால நான் சத்தம் போட்டுட்டு கோபமா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப பெரிய தப்புன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு உன் நாருக்கி ஒரு ஜன்னத்துக்கு, உன்னுடைய நரகமும் அவன்தான், உன்னுடைய சொர்க்கமும் அவன்தான். உன் கணவனிடத்தில் நீ சந்தோஷமாக அவனை மகிழ்விக்கக்கூடிய நல்ல பெண்ணாக நீ இருப்பாயானால் சொர்க்கத்துக்கு போவ. உன்னுடைய கணவனுடைய மனம் நோகும்படி நீ நடந்து கொள்வாயானால் நரகம் செல்வாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆண் மகனுக்கு தாயின் காலடியில் தான் சுவர்க்கம் இருக்குகின்றது என்பதாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெண்ணுக்கு கணவனின் பொருத்தத்தில் தான் சுவர்க்கம் இருக்குகின்றது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட கணவனுடைய விஷயத்தில் ஒவ்வொரு பெண்களும் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் சம்பந்தமாக அல்லாஹு தஆலா ஏன் இவ்வளவு பெண்களுக்கு சொல்லியிருக்கின்றான் என்று சொன்னால், அர்-ரிஜாலு கவ்வாமூன, ஆண்கள் இருக்குகின்றார்களே, அவர்கள் பெண்களை அலனிசா, பெண்களின் மீது நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்குகின்றார்கள். மிம்மா ஃபல்லல்லாஹு பஅதுஹும் அலா பஅதின், சிலரை விட சிலரை அல்லாஹ் தஆலா சிறப்புக்குரியவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான் அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆண்கள் பெண்களுடைய நிர்வாகிகள் என்று சொன்னால், அந்த பெண்கள் தன்னை நிர்வகிக்கக்கூடிய ஆண்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரைமுறையை இந்த மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு தாய், ஒரு பெண், ஒரு மனைவி என்று சொல்லக்கூடியவள் ஒரு கணவனுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. சஹாபாக்கள் ஒரு வியாபாரத்திற்காக எகிப்து நாட்டுக்கு போய் திரும்புறாங்க. எகிப்துல போய் வியாபாரம் முடிச்சுட்டு திரும்பி வந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த நாட்டுல நான் பார்க்கிறேன், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய அரசனுக்கு சஜிதா செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்த்தோம். ஒரு நாட்டு மக்கள் அரசர்களுக்கு சஜிதா செய்கின்றார்கள் சொன்னா, நாங்க ஏன் உங்களுக்கு சஜிதா செய்யக்கூடாது, உங்களை கண்ணியப்படுத்துவதற்காக நாங்க ஏன் சஜிதா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, லவ் குன்த ஆமுர அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின், ஒருவர் இன்னொருவருக்கு சஜிதா செய்வது ஆகும் என்று இருக்குமானால், லஅமர்து மரஅத்து அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா, ஒரு பெண்ணுக்கு நான் கட்டளையிட்டிருப்பேன் அவளுடைய கணவனுக்கு சஜிதா செய்யும்படி. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. சஜிதா அது அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் செய்யக்கூடாது இல்லையா? அதுதானே உண்மை. அப்படி செஞ்ச சிற்குத்தவங்க ஆயிரும் இல்லையா? ஒருவருக்கு சஜிதா செய்வது கூடும் என்று மார்க்கத்தில் இருக்குமானால், ஒவ்வொரு பெண்ணையும் அவர்களுடைய கணவன்மார்களுக்கு சஜிதா செய்யும் ஏவி இருப்பா என்ன அர்த்தம்? அல்லாஹுவுக்கு அடுத்த அந்தஸ்து எப்படி ஒரு ஆணுக்கு பெற்றோர்கள் முக்கியமோ அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு அல்லாஹுவுக்கு அடுத்த இடத்திலே கணவனைத்தான் இந்த மார்க்கம் வைத்திருக்கின்றது. பெருமக்களே, இந்த விஷயத்தில ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாகவும் தங்களுடைய கணவன்களை மனவேதனைப்படுத்தக்கூடியவர்களாகவும் தான் இன்றைய காலத்து பெண்கள் இருக்குகின்றார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, மார்க்கம் சொல்லுவது, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை தன்னுடைய தேவைக்காக, உடல் சுகத்துக்காகவோ இச்சைக்காகவோ அழைக்குகின்றான் என்று சொன்னால் அதற்கு உடனே மனைவி கட்டுப்பட வேண்டும். அதில் அவள் முரண் செய்தாள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும் தெரியுமா? ரொம்ப பெரிய சாபம். அல்லாஹு தஆலா அந்த பெண் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்கு அழைக்குகின்றான். இப்படி சொன்னாங்க, பெண் ஒட்டகத்தின் மேல் இருந்தாலும் கணவன் கூப்பிட்டுட்டான்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிருக்குமா, இறங்கி கீழே வந்து கணவனோட உடன்படணுமா. ஒட்டகத்தின் மீது இருந்தாலும் சொன்னா என்ன அர்த்தம்? அவள் அரசியாக இருந்தாலும் சரி, அந்த மனைவி அரசியினுடைய ஸ்தானத்துல இருக்கிறார், அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்குகின்றார், மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்குகின்றார். அப்பேற்பட்ட பதவியில் இருக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும் கணவன் சாதாரணமான ஆளா இருக்கிறான், கொஞ்சம் கூட என்ன இல்லை, அவனுக்கு பண வசதிகள் இல்லை, ஒரு சாதாரண சம்பாத்தியத்துக்காரன் தான். கூப்பிட்டான்னு சொன்னா ஒட்டகத்தை விட்டு இறங்கி வரணுமா. கணவனுக்கு எத்தனை வயசானாலும் சரி, மனைவிக்கு எத்தனை வயசானாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரிந்து படுப்பதை மார்க்கம் அனுமதிக்கல. மார்க்கம் அனுமதிக்கல. இப்ப கொஞ்சம் நீங்க இன்னும் நினைச்சு பாருங்க, பிள்ளைங்களை குழந்தைங்க பெற்றுறாங்க, பிள்ளைங்க வளருது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பிள்ளைகளை படுக்கை விட்டு தூரப்படுத்திடணும், அப்புறப்படுத்திடணும். பிள்ளைங்க என்ன செய்யக்கூடாது, சேர்த்து படுக்க வைக்க கூடாது. அண்ணன் தங்கையையும் சேர்த்து வைக்க படுக்க கூடாது. சில பேர் பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்களை என்ன செய்வாங்க, தாய்மார்கள் தங்களுடைய பக்கத்துல படுக்க வச்சுக்கிடுவாங்க. இப்ப ஆம்பளை பிள்ளையா இருந்தா என்ன செய்வாங்க, அந்த மாதிரி கணவனோட படுக்க வச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி படுப்பதை கூட என்ன செய்யுது மார்க்கம் கண்டிக்குது. அப்படி படுக்கக்கூடாது. கணவனும் மனைவியும் தான் சேர்த்து படுக்கணும், அது எத்தனை வயதுகள் ஆனாலும் சரி. அப்படி ஒருவன் ஒரு மனைவியின் மீது இது போன்ற தேவைகளுக்கு அழைத்து அவள் உடன்படாமல் இருப்பாளானால், அதனால் கணவன் கோபமுற்று சினமுற்று அவன் தனித்து படுப்பது அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும். மாத்திரமல்ல, மலக்குமார்கள் எது வரைக்கும் சபிக்கிறாங்களாம், சுபுஹ் வரைக்கும் அந்த பெண்ணை சபிக்குகின்றார்கள் என்பதாக மார்க்கம் சொல்லுகின்றது. அன்பிற்குரிய பெருமக்களே, இது போன்ற செய்திகள் ஏராளம் இருக்குகின்றது. மனைவிக்கு செய்ய வேண்டிய உபதேசங்களில் இன்னும் நிறைய இருக்கு. போன வாரம் கணவர்களுக்கு தேவையான செய்திகளை சொன்னோம். சொல்லி முடிச்சுட்டோமான்னு கேட்டா இல்ல, இன்னும் நிறைய சொல்ல வேண்டி இருக்குது. பெண்களுக்கு இப்ப சொன்ன செய்தி மட்டும்தான் இருக்கு மார்க்கம் சொல்லிருக்கான்னு கேட்டா இல்ல, இன்னும் செய்திகள் நிறைய இருக்குது. நான் சென்ற சென்னையினுடைய அந்த திருமண பயான்ல ஒரு செய்தி சொன்னேன். பெண்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காது. என்ன தெரியுமா?
அவளை 4 பேருக்கு மத்தியில அவமானமாக, மரியாதை குறைவாக, அல்லது அவள் மனம் சஞ்சலப்படும்படியாக பேசுவது பிடிக்காது. சொந்தக்காரங்க மத்தியிலேயோ ரோட்லயோ வெளியிலேயோ எங்கேயாவது நிற்கும் போது கொஞ்சம் கண்ணிய குறைவான வார்த்தையா பேசுறது இந்த பெண்ணுக்கும் பிடிக்காது. அதே மாதிரி எல்லா பெண்களுக்குமே அவர்களுடைய தாய் தகப்பனை குறை சொல்லும் முகமாகவோ அல்லது அவருடைய உடன் பிறந்தவர்களை குறை சொல்லும் முகமாகவோ எதையாவது பேசிட்டோம்னா எப்படி பெண்களுக்கு பிடிக்காதோ அதே மாதிரிதான் ஆண்களுக்கும். ஆண்களை கண்ணியத்தை, அதாவது அந்த ஈகோவை தட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளை பேசினாலோ, மரியாதை குறைவாக நடந்து கொண்டாலோ, கணவனுடைய பெற்றோர்களை கொஞ்சம் அவமதிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டாலோ அது எந்த ஆண்மகனுக்கும் பிடிக்காது. அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த மாதிரியான செயல்கள்ல தான் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில விரிசல்கள் ஏற்படுகின்றது, அன்பு உடைகின்றது, பாசம் இல்லாமல் போகின்றது, நிறைய எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஆக இந்த விஷயங்களில் நாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவனமா இருக்கணும்னா என்ன, ஆரம்ப காலங்கள்ல இருந்து கொஞ்சம் கணவனுக்கு மனைவிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடணும், விட்டு கொடுத்து போயிடணும். ஒண்ணு கணவன் விட்டு கொடுத்து போகணும், அல்லது மனைவி விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகிற விஷயத்துல மார்க்கம் எப்படி ஒரு வழிமுறை சொல்லி தருதுன்னு சொன்னா, கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில பிரச்சனை வந்துருச்சு, அது எந்த பிரச்சனையும், ஈகோ பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது படுக்கை அறையினுடைய பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது வேறு எது சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும். ஒண்ணு பிரச்சனையை கணவன் செய்திருப்பான் அல்லது பெண் செய்திருப்பான். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு கணவனால் பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேருக்கு மத்தியில மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா கணவன் தான் இறங்கி வரணும். கணவன் தான் என்ன செய்யணும், சரி விடு பிரச்சனை இல்லை பாத்துக்கிடுவோம் அப்படின்னு அந்த பெண் கொஞ்சம் முரண்டு பிடித்தாலும் கொஞ்சம் இறங்கி போய் தாட்சா பண்ணி கொஞ்சம் அமைதிப்படுத்தி சந்தோஷப்படுத்தி கொஞ்சம் ஒரு மாதிரி கிளுகிழுப்பான வார்த்தைகளை சொல்லி அமைதிப்படுத்தி ஏற்படுத்தணும். அல்லது ஒரு பெண் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் சொன்னா மனைவி என்ன செய்யணும், கணவனை கொஞ்சம் சந்தோஷப்படும் முகமாக நேருக்கு நேராகவே சரி தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கிறங்க, இனிமே அப்படி பேச மாட்டேன், இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டேன், இனிமே சரியா இருப்பேன் அப்படின்ட்டு இறங்கி போகணும்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. இந்த ஒரு விஷயத்தில் நாம் சரியாயிட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையும் வீட்டுக்குள்ள வராது.
எந்த சண்டையும் வராது, எந்த சச்சரவும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் மார்க்கம் சொல்லி தந்த வழிமுறைப்படி நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா மன நிம்மதியான மன சந்தோஷப்படும்படியான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லா கணவன் மனைவிக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.